பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி திருமங்கலத்தில் பல்வேறு இடங்களில் உறுதிமொழி ஏற்பு. ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற பிளக்ஸ் பேனருடன் திமுகவினர் உறுதிமொழி ஏற்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் சந்தைப்பேட்டை பகுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பெண்கள் ஒன்று கூடி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தமிழக முதல்வரின் சூளுரையை ஏற்று பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இவ்விழாவில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இதுபோன்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் திமுக தலைமையில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எதிராக நிற்பேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவு
அண்ணாவின் புகழ். ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்ட பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தென்னாட்டு காந்தி, தென்னாட்டு பெர்னாட் ஷா, பெருந்தகை வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பேரறிஞர் அண்ணா வாழ்கவே, பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தென்னாட்டு காந்தி அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட் ஷா அண்ணாவின் புகழ்.
இன்றைக்கு நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அடக்குமுறைக்கு எதிராக உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்னிலையில வார்டு கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்களுடைய
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன், என உறுதியேற்கிறேன். அனைவருக்கும்
கட்சித் தலைவன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! ஐந்தமிழ் காவலர் பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் எஸ்ஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் உரிய எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
அந்த ப்ரோக்ராம்ல உள்ள லேடிஸ் மட்டும் கொடுத்துட்டீங்க.
வழக்கமான முன்னுரிமை.
ஒரு வயசான கொடுங்க. சரிப்பா. செல்லுங்க.
செல்லுதுடா போப்பா. சுரேஷ் லட்டு கொடுங்க.